Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ABC malt பவுடரை எப்படி சிம்பிளான மெத்தடில் வீட்டிலே செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பாலில் கலந்து குடிக்கலாம். குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு இந்த ABC malt பவுடரை ஒரு நாளைக்கு 2 தடவை சூடான பாலில் கலந்து குடிச்சிட்டே வந்தீங்கன்னா முன்னாடி இருந்ததை விட அடுத்த ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே உங்களோட ஸ்கின் நல்ல க்ளோ அண்ட் ஷைனாக இருக்கிறது பார்க்குறதுக்கு வித்தியாசம் தெரியும். இதில் கேரட், பீட்ரூட், ஆப்பிள், அது மட்டும் இல்லாமல் பாதாம், பிஸ்தா, முந்திரி இந்த 3 வகையான நட்ஸையும் சேர்த்துக்கிறோம். இதில் சேர்த்துருக்க எல்லா பொருட்களுமே உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடிய நல்ல பொருட்கள்ங்கிறதுனால குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை தாராளமாக சாப்பிடலாம். இந்த ABC malt ரெசிப்பியை எப்படி சிம்பிளாக பண்ணுறதுங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இப்போ நான் apple, carrot, beetroot, vegetables and fruits எடுத்திருக்கேன். இது 3 பொருட்களையுமே நான் சம அளவாக அரை அரை கிலோ எடுத்து கேரட், ஆப்பிள், பீட்ரூட் மூணையுமே நல்லா தோல் சீவிட்டு அதுக்கப்புறமா கேரட் துருவல் வச்சு துருவி வச்சுருக்கேன். கூடவே நட்ஸும் எடுத்திருக்கேன். என்னென்னு பாருங்கள். பாதாம், முந்திரி, பிஸ்தா மூணுமே எடுத்திருக்கேன். ஆப்பிள், கேரட், பீட்ரூட் இது மூணும் அரை அரை கிலோ நான் தனித்தனியாக அளந்து எடுத்ததுக்கு பாதாம், பிஸ்தா, முந்திரி இது மூணையுமே தனித்தனியாக 50 கிராம் அளவுக்கு நான் அளந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போது முதல்ல இந்த பீட்ரூட், கேரட், ஆப்பிள் இது மூணையும் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைக்கும் போது கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கக்கூடாது. இந்த ஆப்பிள், கேரட், பீட்ரூட் இது மூணில் உள்ள ஈரப்பதமே போதுமானதாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்துருந்தா ஆப்பிள், கேரட், பீட்ரூட் இது மூணையுமே சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட்டாக மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் இது மூணையும் அரைக்கும் போது மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்காதீங்க. அதில் உள்ள ஈரப்பதமே போதுமானதாக இருக்கும். அப்போ தான் நல்லா கெட்டியாக இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்க முடியும். இப்போ இதை அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுட்டு நம்ம எடுத்திருக்க நட்ஸ் எல்லாத்தையும் இன்னொரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பீட்ரூட் அரை கிலோ, கேரட் அரை கிலோ, ஆப்பிள் அரை கிலோன்னு மெஷர் பண்ணி எடுத்ததுக்கு பாதாம் 50 கிராம், பிஸ்தா 50 கிராம், முந்திரி 50 கிராம் தான் அளந்து எடுத்திருக்கேன். இதுதான் அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த நட்ஸ் எல்லாத்தையுமே நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக பவுடராக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அரைக்க வேண்டியது எல்லாமே மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்து அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு நம்ம ABC malt செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்காக நான் அடுப்பில் ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த ஏபிசியை இந்த பாத்திரத்தில் சேர்த்துடலாம். ABC malt செய்கிறதுக்கு எப்போதுமே ஸ்டவ்வில் ஒரு அகலமான பாத்திரமாக பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் கலந்து வர்றதுக்கு சரியாக இருக்கும். ஃபஸ்ட்டு அடுப்பை கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு விடாமல் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. ஆரம்பத்தில் அதில் நல்ல ஈரத்தன்மை இருக்கிறதுனால நமக்கு வந்து பாத்திரத்தில் அடிப்பிடிக்காது. அதனால் ஹை ஃப்ளேமில் வச்சே நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கலாம்.
அடுத்த ஒரு 10 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா பாத்திரம் நல்லா சூடேறிடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பபிள்ஸாக வர ஆரம்பிக்கும். அப்போது கரண்டி போட்டு நல்லா விடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு ஏதோ இது ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிறது மாதிரி இருக்கும். ஆனால் கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ உங்களுக்கே தெரியும் இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம செய்கிறோம். ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியான இந்த ABC malt பவுடரை இனி கடைகளில் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. வீட்டிலே நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம கையாலே செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க ABC நல்லா சூடாகி குட்டி குட்டி பபிள்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. இந்த சமயத்தில் இதில் சுகர் சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நான் மொத்தமாக 2 கப் அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன். அதாவது அளவால் பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக ஒரு 500 கிராம் அளவுக்கு இருக்கும். அதாவது அரை கிலோ அளவுக்கு இருக்கும். நான் இன்றைக்கி ஒயிட் சுகர் தான் சேர்த்து பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஒரு வேளை ஒயிட் சுகர் சேர்க்குறதுல விருப்பம் இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்து கூட நீங்கள் செய்யலாம். சுகர் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. சுகர் சேர்த்ததுக்கப்புறம் ABC பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு லிக்யூடாக தான் இருக்கும். ஏன்னா சுகர் கரைய கரைய கொஞ்சம் லிக்யூடாக மாறும். ஆனாலும் விடாமல் நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். சுகர் சேர்த்ததுக்கப்புறம் ஹை ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் இடையில வச்சு நல்லா விடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. சுகர் சேர்த்ததுக்கப்புறம் பாத்திரம் ரொம்ப சூடாகி பெரிய பெரிய பபிள்ஸாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தெறிக்க ஆரம்பிக்கும். அப்போது ஒரு மூடி போட்டு பாத்திரத்தை மூடி வச்சு லைட்டாக கேப் விட்டு வேக விடுங்க. அடுத்த ஒரு 10 நிமிஷத்துக்கு மட்டும்தான் அப்படி இருக்கும். ஏன்னா சுகர் சேர்த்துருக்கோம் இல்லையா, அது வந்து அந்த ஏபிசியோட நல்லா கரைஞ்சி மெல்ட் ஆகுற வரைக்கும் அந்த மாதிரி லைட்டாக தெறிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் மூடி போட்டு மூடாமல் விட்டுட்டிங்கன்னா கிச்சன், ஃபேஸ் இது எல்லாத்துலேயுமே தெரிச்சிரும். அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறமா மூடியை ஓப்பன் பண்ணி கரண்டி போட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. பாத்திரத்தை உங்களுக்கு ஓப்பன் பண்ணும்போதே தெரியும், அந்த பாத்திரத்தில் சுற்றிலும் பாருங்கள், அந்த பபிள்ஸ் விட்டு தண்ணியெல்லாம் எந்த அளவுக்கு தெரிச்சு வந்திருக்கு. நல்லா விடாமல் கலந்து விட்டுக்கோங்க. திரும்பவும் மீடியம் ஃப்ளேமுக்கும் ஹை ஃப்ளேமுக்கும் இடையில ஸ்டவ்வை மாற்றி வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஆனால் மூடி போட்டு மூடி வைக்கும்போது லைட்டாக இந்த அளவுக்கு கேப் விட்டு மூடி வைங்க, ஃபுல்லாக மூடி வைக்க வேணாம். இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கிட்டாச்சும் மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மூடியை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு மூடியை ஓப்பன் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ மூடியை ஓப்பன் பண்ணோன்னா உங்களுக்கே தெரியும் பாத்திரம் ஃபுல்லாகவே அந்த லிக்விட் வந்து எந்த அளவுக்கு தெரிச்சிருக்குன்னு பாருங்கள். சுகர் சேர்த்து கொஞ்ச நேரம் வரைக்கும் தான் இந்த மாதிரி பபிள்ஸ் விட்டு நமக்கு வந்து லிக்விட் எல்லாமே தெறிக்கும். அது வரைக்கும் நீங்கள் மூடி போட்டு பாத்திரத்தை நல்லா இதை வேக வச்சுக்கணும். மூடி போட்டு மூடி வைக்காமல் விட்டிங்கன்னா கிச்சன் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து இந்த லிக்விடு தெரிச்சிரும். இப்போ நம்ம சேர்த்த சுகர் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. ஒரு கரண்டி போட்டு நல்லா விடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. அதே சமயத்தில் அடிப்பிடிக்க விட்டுறக்கூடாது.
திரும்பவும் ஒரு முறை நம்ம மீடியம் ஃப்ளேமுக்கும் ஹை ஃப்ளேமுக்கும் இடையில மாற்றி வச்சு நம்ம பாத்திரத்தை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ மூடியை ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், இப்போ முன்னாடி இருந்ததுக்கு ஏபிசி வந்து நல்லா நமக்கு இப்போ கெட்டியாகி வந்துருச்சு. முன்னாடி ரொம்ப லிக்யூடாக இருந்துச்சு. இனிமேல் மூடி போட்டு மூடி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வந்து சுகர் ஏபிசியோட நல்லா செட்டாகி கெட்டியாக வந்துருச்சு. இனிமேலாம் நமக்கு வந்து வெளியில் தெரிக்காது. ஆனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கரண்டி போட்டு இடையில இடையில அடிப்பிடிக்க விடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு 5 நிமிஷத்துலேயே பாருங்கள், முன்னாடி இருந்ததை விட இப்போ நல்லா ஓரளவுக்கு கெட்டியாகி வந்திருக்கும். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த நட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். நட்ஸு பவுடர்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி கரண்டி போட்டு கலந்து விட்டுட்டே இருங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த ஏபிசி மால்ட்டு நல்லா கெட்டியாகிக்கிட்டே வர ஆரம்பிக்கும். ஆனாலும் முழுமையாக இதில் உள்ள லிக்யூடு எல்லாமே நல்லா வற்றி கொஞ்சம் கூட ஈரத்தன்மையே இல்லாத அளவுக்கு வரணும். அது வரைக்கும் நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். அடுத்த ஒரு 10 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், முன்னாடி இருந்ததுக்கு இதில் உள்ள லிக்யூட் எல்லாமே வற்றி கொஞ்சம் ஈரத்தன்மை இல்லாத அளவுக்கு வந்துருச்சு. இதுக்கப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கரண்டி போட்டு விடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. அடுப்பை கொஞ்சம் கூட கூடுதலாக வச்சிடாதீங்க, அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். அடிப்பிடிக்க விடாமல் நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். அதே சமயத்தில் நமக்கு இந்த லிக்யூடெல்லாம் வற்றி வந்த பிறகு பார்த்திங்கன்னா கலந்து விடுறதுக்குமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனாலும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், முன்னாடி இருந்ததை விட எந்த அளவுக்கு கெட்டியாக வந்துருச்சுன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். பாருங்கள், இதில் கொஞ்சம் கூட லிக்யூடே இல்லாமல் நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. இன்னும் நமக்கு நல்லா கெட்டியாகி வரணும். கொஞ்சம் கூட ஈரத்தன்மையே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், அடுத்த ஒரு 5 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா சுத்தர இதில் ஈரத்தன்மையே இல்லாத அளவுக்கு வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இந்த மாதிரி திரண்டு வந்துடும். பாத்திரத்தில் சுத்தர ஒட்டாது. அந்த அளவுக்கு வந்த பிறகு நம்ம ஒரு 2 நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதோட ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இதை ஃபேன் காற்றுல வச்சு நல்லா ஒரு கரண்டி போட்டு கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லா ஆறி வந்துடும். இப்போ ஃபேன் காற்றுல வச்சு நல்லா ஆற வச்சாச்சு. பாருங்கள், எந்த அளவுக்கு இந்த மாதிரி கட்டி கட்டியாக தான் இருக்கும். ஆனால் ஆறின பிறகு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட லிக்யூடே இல்லாமல் இந்த மாதிரி பவுடராக கட்டி கட்டியாக வர ஆரம்பிக்கும். இதை நம்ம இதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். ரெடி பண்ண பிறகு நல்லா 1 மணி நேரத்துக்கிட்ட ஃபேன் காற்றுல வச்சு நல்லா ஆற வச்சுருங்க. அப்போ தான் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வரும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க ஏபிசி மால்ட்டை சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஏபிசி மால்ட்டு எல்லாத்தையுமே நான் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துட்டேன்.
இதுக்கப்புறமே நம்ம எவ்வளோ தான் மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்தாலும் இதில் சின்ன சின்ன கட்டிகள் இருக்க தான் செய்யும். அதனால் ஒரு ஜல்லடை வச்சு நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். ஜல்லடை வச்சு சலிக்கிறதுக்கு அகலமாக இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்க ABC malt கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இதே போல் எல்லா ABC malt பவுடருமே நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ABC malt powder எல்லாமே ஒரு சல்லடை வச்சு நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், மணல் போல் எவ்வளோ பொலிவாக இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா இருக்கணும். இப்போ இதை நான் வெயிட் போட்டு பார்த்தேன், 1.5 கிலோ அளவுக்கிட்ட இருக்குது. இதை செய்கிறதுக்கு 45 நிமிஷத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் கூட ஆகும். ஆனாலும் இந்த ABC malt பவுடரை இனி கடைகளில் வாங்குறத விட வீட்டிலே ஹெல்த்தியாக இந்த மாதிரி நம்ம வீட்டு குட்டீஸுங்களுக்கு நாமளே செஞ்சு கொடுக்கலாம். ஒரு மாதம் ஃபுல்லாகவே நீங்கள் யூஸ் பண்ணுற இந்த பவுடரை ஒரே முறையில் நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.